Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Farmtrac atom 26 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவியில் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கி பயனடைஞ்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனல் விற்பனைக்கு அந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா atom 26ங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2020இல் தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 26 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டர் தாங்க. வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. வண்டி கூட கொடுக்கக்கூடிய இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர், புது ட்ரெய்லருங்க. வீடியோவில் காமிக்கிற பாருங்கள். ட்ரெய்லரு மூணு பக்கம் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரிங்க. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். மற்றும் சக்திமான் 20 பிளேடு கீர் டிரைவ் Rotavator சேர்த்து கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி நல்லா ரன்னிங்கில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% தாங்க இருக்குது. விவசாயி பார்த்தீங்கன்னா ஃபுல் செட் முழு எல்லாத்தையுமே செட்டாக தான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. செட்டாக என்ன ரேட் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கருவிகள் விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.